Dear people, families and partners, இந்த ஜூன் மாதம் கற்றுக் கொடுத்திருக்க தீர்க்க தரிசன வார்த்தை, நம்பிக்கையுடைய சிறகே அரணுக்கு திரும்ப இரட்டிப்பான நன்மை தருவேன், அதுவும் இன்றைக்கு தருவேன். You prisoners of hope, return back, come back, I will give you as double. English Bible இன்னொரு டிரான்ஸ்லேஷன் எப்படி இருக்குன்னா, I will restore you as double. இந்த அஞ்சு மாசத்துல நீங்க விட்டதை இந்த ஆறாவது மாதத்துல கர்த்தர் உங்களை திருப்பி கொள்ள வைப்பார். ஆமென். எந்த காரியங்களை நீங்க கீழே இருக்கிறத போல ஃபீல் பண்றீங்களோ அந்த காரியத்துல கர்த்தர் உங்களை ரெண்டு மடங்கா உயர்த்துறதை பார்ப்பீங்க. உங்க தலைக்கு மேல போன காரியத்துல கர்த்தர் உங்க காலுகள் கீழே இந்த மாசத்துல கொண்டு வருகிற இயேசுவின் நாமத்துல பார்ப்பேன். எந்த இடத்தை விட்டு துரத்தப்பட்டு உங்க சொந்த பட்டணத்தை விட்டு உங்க சொந்த வீட்டை விட்டு எந்த இடத்தை விட்டு வெளியில துரத்தப்பட்டு வந்தீங்களோ திரும்பி கர்த்தர் ஒரு ரீஇன்ட்ரோடியூஸ் கொடுப்பார், திரும்பி அந்த இடத்துக்கு கொண்டு போவார். ஆனா பழைய மாதிரி எல்லாம் ரெண்டு பரிவாரங்களோடு திரும்பி அந்த சொந்த இடத்துல கர்த்தர் உங்க கால்களை நிறுத்துவார். எந்த நபர்களை மீட் பண்ணவே, எந்த நபர்களை சந்திக்கவே கூடாதுன்னு நினைச்சிருந்தீங்களோ அந்த நபர்களை திரும்பி சீக்கிரமா சந்திக்க போறீங்க. அதுவும் அவர்களை உங்க ரெண்டு மடங்கான பிளெஸிங்கோட அவங்களை மீட் பண்ணுவீங்க. நீங்க விரக்தியில நிறுத்தின சில காரியங்களை பரிசுத்த ஆவியானவர் அந்த மாதத்துல ரீஸ்டார்ட் பண்ண போகிறார். இந்த மந்த் கர்த்தர் உங்களை புது பிளெஸிங்ஸை கேட்ச் பண்ண வைப்பார். You will catch your miracles. ரொம்ப நாளா வெயிட் பண்ணிட்டு இருந்த காரியத்தை, அந்த ஆசீர்வாதத்தை, அந்த அற்புதத்தை நீங்க இயேசு நாமத்துல கேட்ச் பண்ணுவீங்க. பேதுரு போல கர்த்தர் சொல்ற டைரக்ஷன்ல நீங்க வலைய போடுறப்ப அந்த இடத்துல கர்த்தர் உங்களை தேவையான மீன்களை, உங்க படகு நிரம்பத்தக்க மீன்களை கேட்ச் பண்ண வைப்பாராக. ஆண்டவர் இன்னொரு காரியம் பிராமிஸ் பண்றார். சகரியா ஒன்பது எட்டின் படி, இனி ஒடுக்கிறவன் உன்னிடத்தில் வருவதில்லை. ஆண்டவர் இந்த மந்த்ல உங்க குடும்பத்தை சுற்றி, உங்க வேலையை சுற்றி, உங்க பிசினஸ் சுற்றி ஒரு பாளையத்தை போடுகிறார். சகரியா ஒன்பது எட்டின் படி, இனி ஒடுக்கிறவன் உன் வழியாய் வருவது இல்லை. சகரியா ஒன்பது பதினாலு படி, கர்த்தர் உங்க பட்சத்துல காணப்படுவார். உங்க சைட்ல ஆண்டவர் நிக்கிறதையும் உங்க சைட்ல இருந்து ஆண்டவர் பேசுறதையும் நீங்க இந்த மந்த்ல பாப்பீங்க. என் பட்சத்துல யார் இருக்கான்னு நினைச்சிட்டு இருக்கீங்க, கர்த்தர் சொல்றாரு, உன் பட்சத்துல நான் இருக்கிறத நீ பார்ப்ப, உன் பட்சத்துல நான் காணப்படுவேன். இந்த வார்த்தையை கேட்கிற யாருக்கும் கர்த்தர் பேசுறாரு, you should come back. நீ இங்க சில விஷயத்தை திரும்பி வரணும். நகோமி ஆண்டவர் வச்சிருந்த இடம் பெத்லகேம், ஆனா அவங்க போன இடம் மோவாப். சில நேரத்துல உங்க வாழ்க்கையில பஞ்சம் வருதுன்னா உடனே இடத்த மாத்தாதீங்க. ஈசாக்கு பஞ்ச நிலத்துலதான் விதை விதைச்சு நூறு மடங்கு அறுவடை பார்த்தார். இன்னைக்கு பஞ்ச இடத்த நேரத்துல இடம் மாத்துறதுனால உங்க பஞ்சம் மாறாதுங்க. விதைச்சு அதனுடைய அறுவடை பார்க்கிற நிமித்தமா மட்டும்தான் உங்க பஞ்சம் மாறும். ஒருவேளை நான் யோசிச்சு பாருங்க, நகோமி மட்டும் மோவாப் தேசத்துக்கு போகாம இருந்தாங்கன்னா அவங்க கணவரை இழந்திருக்க மாட்டாங்க. நகோமி மட்டும் மோவாப் தேசத்துக்கு போகாம இருந்தாங்கன்னா அவங்க பிள்ளைகளை இழந்திருக்க மாட்டாங்க. பட் கர்த்தர் அந்த தீமையும் நன்மையா மாத்துறார். திரும்பி அவங்க பெத்லகேமுக்கு திரும்பி வரப்ப ஆண்டவர் அவங்களுக்கு ஒரு சந்ததியை, அவங்க அதாவது அவங்க ரூத் மணமகளுக்கு ஒரு சந்ததியை கர்த்தர் கொடுக்கிறார். அந்த சந்ததிக்கு ஒரு வளர்ப்பு தாயா கர்த்தர் மாற்றுகிறார். அதோடு இல்ல, ரெட்டிப்பான ஆசீர்வாதம் நகோமிக்கு என்ன தெரியுமா? முதல்ல இந்த ரூத்தினுடைய பிள்ளைக்கு ஒரு வளர்ப்பு தாயா மாறுகிறார். ரெண்டாவது ஆசீர்வாதம் அந்த சந்ததியில தான் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து பிறக்கிறார். நல்லா கவனிங்க, நகோமியோடைய சரித்திரத்தை கர்த்தர் நகோமி திரும்பி வரதுனால எழுத முடியும்னு சொன்னான். உங்க சரித்திரத்தை இந்த மந்த்ல கர்த்தர் திரும்பி எழுத போகிறார். God is going to rewrite your history. உங்களுடைய மறுபக்கத்தை பார்க்க போறீங்க. கர்த்தர் உங்களுக்காக வச்சிருக்கிற இன்னொரு பார்ட் ஆஃப் பிளெஸிங்ஸை இந்த மந்த்ல இயேசுவின் நாமத்தில் பார்ப்பீர்கள். இப்போ நான் ஜெபிக்க போகிறேன். பரிசுத்த ஆவியானவர் இந்த வார்த்தை கேட்ட ஒவ்வொருத்தர் மேலும் இந்த இரட்டிப்பான நன்மையை இப்பொழுது வர்ஷிக்க பண்ணுங்கப்பா. Let them destroy double, Lord. இரட்டிப்பான நன்மையை பார்க்க கிருபை தாரும், பெற்றுக்கொள்ள கிருபை தாரும். இந்த வார்த்தை உங்க வாழ்க்கையை மாறட்டும். விதை விசுவாசத்தோடு விதைக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் கர்த்தர் இரட்டிப்பான நன்மையினால நிரப்பும். In Jesus name I pray. Amen, amen, amen. இந்த மினிஸ்ட்ரியில நம்ம P P L Prophetic Prayer Ladder தீர்க்கதரிசன ஜெப ஊழியத்தில் நீங்களும் பங்காளராக மாற விரும்பினால் ஸ்கிரீன்ல தெரிகிற பிபிஎல் அட்மின் நம்பரை இப்போவே நீங்கள் காண்டாக்ட் பண்ணி இந்த ஊழியத்தில் நீங்கள் பங்காளராக மாறலாம். இந்த ஊழியத்தில் பங்காளராக மாறின நிறைய பேரோட லைஃப்பில் கர்த்தர் பெரிய பெரிய அற்புதங்களை செஞ்சுக்கிட்டு இருக்கிறார். நிறைய பிள்ளைங்களுக்கு கர்த்தர் நல்ல மார்க்ஸ் கொடுத்துருக்கிறார். அண்ட் நிறைய பேர் ஜாப்ல ப்ரமோஷன் நடந்துக்கிட்டே இருக்கிறாங்க. Every month we are hearing the testimonies. ஜாப்ல உங்களுக்கு எது கேரண்டி இருக்காங்களோ இல்லையோ, ஆனால் விதைக்கிற உங்களுக்கு பரிசுத்த ஆவியானவரே கேரண்டி. கண்ணீரோட விதைக்கிறீங்க, நீங்கள் கம்பீரத்தோட இருப்பீங்க. நீங்களும் பார்ட்னராக ஜாயின் பண்ண விரும்பினால் ஸ்க்ரீனில் தெரியுற அட்மின் நம்பரை நீங்கள் காண்டாக்ட் பண்ணி ஜாயின் பண்ணலாம். ஆர்எல்ஸ் நீங்கள் ஏற்கனவே பார்ட்னராக இருந்தீங்கன்னா இப்போ ஸ்க்ரீனில் தெரியுற அக்கௌண்ட் டீட்டெயில்ஸ்க்கு நீங்கள் உங்களுடைய மாதந்தோறும் நீங்கள் அனுப்புகிற பொருத்தனை காணிக்கைகளை அனுப்பி நீங்கள் உங்களுடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளலாம். உங்களுடைய ஸ்க்ரீன்ஷாட் அனுப்ப மறந்துடாதீங்க அட்மின் நம்பருக்கு. ஸோ that எங்களுக்கு அது அதை நாங்கள் மெயின்டைன் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஒவ்வொரு மாதமும் ஒன்றாம் தேதி காலையில் அஞ்சு அஞ்சு மணிக்கும் சாயங்காலம் ஏழு மணிக்கும் we have prophetic promise service. நீங்கள் ஃபேமிலியை கலந்து கொள்ளுங்கள். அந்த மூணாவது சனிக்கிழமை, ஒவ்வொரு மாதமும் மூணாவது சனிக்கிழமை தீர்க்க தரிசன எப்பத்தா உபவாச ஜெபம் இருக்குது. ஸோ அதுலேயும் உங்கள் குடும்பமாய் கலந்து கொள்ளுங்கள். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வாராக. God bless you.